வணக்கம், welcome to Ammachi's Kitchen. இன்றைக்கி ஆப்ப மாவு எப்படி ரெடி பண்ணுறது செஞ்சு காட்டுறேன் வாங்க. ஆப்ப மாவு தயாரிப்பதற்கு என்னென்ன வேணுங்கிற தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். ஒரு பச்சை டம்ளர், ஒரு டம்ளரில் வந்து பச்சரிசி எடுத்து வச்சுருக்கோம். அது அரை டம்ளர் புழுங்கல் அரிசி எடுத்து வச்சுருக்கோம். தேங்காய் கொஞ்சம் வச்சுருக்கோம், வெந்தயம் வச்சுருக்கோம், சாதம் கொஞ்சம் வச்சுருக்கோம், உளுந்து 4 ஸ்பூன் வச்சுருக்கோம். அவ்வளோதான். இதெல்லாம் ஊற வைக்கணுங்க. இப்போ பச்சரிசி எடுத்து இது எப்படி ஊற வைக்கிறதுங்க முதல்ல பார்த்துடலாங்க. பச்சரிசி ஒரு டம்ளர் எடுத்து வச்சுருக்கோம். அது 3 பேர்த்துக்கு ஆகிற அளவு பச்சரிசி போட்டோம். அடுத்தது புழுங்கல் அரிசி கால் டம்ளர் போடணும், அரை டம்ளர் போடணும். உளுந்து வந்து ஒரு 4 ஸ்பூன் போட்டுக்கலாம். வெந்தயம் வந்து ஒரு 2 ஸ்பூன். அவ்வளோதாங்க. இது ஊற வச்சிடலாம். இந்த தேங்காயும் சாதமும் ஆட்டும் போது போட்டுக்கிட்டால் போதும். ஒரு 4 மணி நேரம் ஊறணும் அரிசி. அரிசி, வெந்தயம், உளுந்து எல்லாம், பச்சரிசி, புழுங்கல் அரிசி எல்லாம் ஒன்றா ஊற வச்சுருக்கோம். இதை இப்போ மிக்சியில் போட்டுக்கலாம். கொஞ்சமாக இருக்கலாம் மிக்சியில் அரைச்சிக்கலாம். நிறையா போட்டோம்னாக்கா கிரைண்டரில் போட்டுக்கலாம். அரிசி, உளுந்து, வெந்தயம் அதெல்லாம் ஊற வச்சதெல்லாம் ஒன்றா போட்டு 4 மணி நேரம் நல்லா ஊறி இருக்குங்க. இப்போ தேங்காயும் போட்டுடலாம். அதுலேயே சாதத்தையும் போட்டு ஆட்டிடலாம். நல்லா நைஸாக அரைச்சி ஆட்டி எடுத்துக்கணும். அவ்வளோ. மாவு நல்லா நைஸாக அரைச்சி வச்சுட்டோங்க. இந்த மாவு நல்லா புளிக்க வச்சு எப்போ தேவையோ அப்போ நம்ம ஊற்றிக்கலாம். 4 மணி நேரம் நல்லா ஊற வச்சு இந்த மாவை நல்லா நைஸாக மிக்சியில் போட்டு அரைச்சிருக்கோங்க. கிரைண்டரில் இந்த மாதிரி தண்ணி பதத்துக்கு கரைச்சி வச்சுக்கலாம். ராத்திரியெல்லாம் வெளியே வச்சுருந்தா காலையில் எடுத்து கலந்துக்கிட்டால் போதும். வந்து கெட்டியாக வச்சுக்காதீங்க. இட்லி மாவு பதத்துக்கும் தோசை மாவு பதத்துக்கு வச்சுக்காதீங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா கரைச்சி இந்த மாதிரி வச்சுக்கோங்க. ரெடி பண்ணி வச்சுருக்க மாவை எடுத்து ஒரு 2 கரண்டி ஊற்றலாம். ஊற்றிட்டு இதை வச்சு இப்படியே சுற்றி விடணும். சுற்றி வச்சுட்டு கொஞ்சம் மேலே எண்ணெய் விட்டோன்னா நல்லா முருகலாக வருங்க. மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ மூடி திறந்து பார்க்கலாங்க. பாருங்கள், சுற்றி நல்லா முருகலாக வந்திருக்கு. நடுவுலையும் நல்லா வெந்திருக்கு.
இந்த பதத்துக்கு அப்படி எடுத்து வச்சிடணும். நம்ம சுவையான ஆப்பம் ரெடி பண்ணிட்டோங்க. எப்படி மாவெல்லாம் ரெடி பண்ணணும்னு சொன்னேன், அதே மாதிரி பாத்திரத்தில் செய்யுங்க. இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு வந்து தேங்காய் சட்னி வச்சுருக்கோம், கார சட்னி வச்சுருக்கோம், தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கோம். அது வந்து நாட்டு சக்கரை போட்டு சாப்பிடும்போது கலந்துக்கிட்டால் போதும். நம்ம செஞ்ச சுவையான ஆப்பம் ரெடி ஆகிடுச்சுங்க. அதுக்கு என்னென்ன அளவு எவ்வளோ போடணும்னு சொல்லியிருக்கேன். அதே மாதிரி செஞ்சு பாருங்கள், நல்லா வரும். எல்லோரும் பார்த்து விரும்பி சாப்பிட்டு பாருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.